வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. சென்னைக்கு கிழக்கே 480 கிலோமீட்டர் தொலைவில் மோந்தா புயல் மையம் கொண்டுள்ளதாகவும், அது இன்று இரவுக்குள் கரையை கடக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மோந்தா புயல் எதிரொலி காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய 5 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அந்த மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது சரி, இந்த புயல்களுக்கு யார் பெயர் வைக்கிறது அப்படின்னு பார்த்தப்போ, புயல்களுக்கு பெயர் சூட்டும் பழக்கம் பல ஆண்டுகளாக இருந்து வந்திருக்குது. உலகம் முழுவதும் கடல்கள் சூழப்பட்டுள்ள ஒவ்வொரு கடலுக்கும் வேறு வேறு பெயர் இருக்குது. ஒரே நேரத்தில் பல கடல்கள் புயல்கள் உருவாகுது. அந்த புயல்கள் குறித்து கப்பலில் செல்லும், படகுகளில் செல்லும் மக்களுக்கு புரியும்படி சொல்வதற்காக புயல்களுக்கு பெயரிடும் முறை நடைமுறைக்கு வந்துள்ளது. புயல்களுக்கு பெயர் சூட்ட 8 நாடுகள் சுழற்சி முறையில் பெயர்களை பரிந்துரைக்கின்றனவாம். வங்கக்கடலில் உருவாகும் புயல்களின் பட்டியலிலிருந்து ஒவ்வொரு புயலுக்கும் இந்த 8 நாடுகள் ஒரு பெயரை தேர்வு செய்கின்றனவாம். இந்த பெயர் பட்டியலில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன் மற்றும் தாய்லாந்து ஆகிய 8 நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளனவாம். வங்கக்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயரிடும் முறை கடந்த 2004ஆம் ஆண்டு முதல் பின்பற்றப்படுகிறதாம். பரிந்துரைக்கப்பட்ட பெயர்களின் பட்டியலை ஒவ்வொரு நாடும் சமர்ப்பிக்குமாம். ஒரு புயல் உருவாகும் போது பட்டியலில் உள்ள அடுத்த பெயரை பயன்படுத்தி அதற்கு பெயரிடுவார்களாம். வைக்கப்படும் பெயர் மிகவும் எளிதாக உச்சரிக்கக்கூடியதாகவும் எந்த ஒரு கலாச்சார அல்லது மத ரீதியான உணர்வுகளை புண்படுத்தாமலும் இருக்க வேண்டும் என்பன போன்ற விதிகள் பின்பற்றப்படுகின்றனவாம். ரைட்டு. வங்கக்கடலில் தற்போது உருவாகியுள்ள புயலுக்கு மோந்தா என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பெயரை சூட்டியது தாய்லாந்து நாடாம். மோந்தா என்பது பெண் பெயரை குறிப்பிடுகிறது. மனம் மிக்க மலர் அல்லது அழகான பூ என்று அர்த்தம் தருகிறது. மோந்தா புயலை தொடர்ந்து வங்கக்கடலில் உருவாகும் அடுத்த புயலுக்கு சென் யார் என்றும், அதற்கடுத்து வரும் புயலுக்கு தித்வா என்றும் பெயரிடப்பட்டுள்ளதாம். இதில் சென் யார் என்ற பெயரை ஐக்கிய அரபு அமீரகமும், தித்வா என்ற பெயரை ஏமன் நாடும் சூட்டியுள்ளதாக தெரிகிறது. எது எப்படியோ, புயல் உருவாகும் போது அந்த புயலின் பாதிப்புகளிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று யாதொன்றும் தமிழ் யூடியூப் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.